மூன்று பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த மூன்று பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு மூணு விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப மூணு விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் பன்னெண்டு ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்போ மூணு பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ற அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது மூணுல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா மூணுமே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டுல நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்போ அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேலை வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனா இப்போ இது மூணும் நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்போ ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி மூணு நேரத்தில் ஒரே செலவு பண்ண போறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல விழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், ரெண்டு மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், ரெண்டு வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? kadagam, கடக ராசிக்கு சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்திற்குள்ள வருகிறார். சௌபாகியத்தை கொடுக்க போறார், சகல சந்தோஷத்தை கொடுக்க போறார். உண்மையிலே திக்குமுக்கு ஆடுறதுல kadagam முதலிடத்துக்கே வரீங்க. இப்போ சனியினால லாபம். நமக்கு விடைப்பட்ட தடைப்பட்ட காரியம் விடை கிடைக்கக்கூடிய காரியம்லாம் விடை கிடைக்க போகுது. அப்பாடா பெருமிச்சு விடுங்க, நல்லது. குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். ராசிக்கு பன்னெண்டு, ராசிக்கு பன்னெண்டு சுப விரயத்தை கொடுக்க போறார். புத்திசாலித்தனத்தினால் இதுவரைக்கும் இழந்ததை நமக்கு பெறக்கூடிய காலம். நமக்கு ஒரு புத்திசாலித்தனம் இருக்கு இல்லையா? என்னைக்குமே ரொம்ப பிரைட் ஃபியூச்சர் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் கடகராசி. அந்த கடகத்திற்கு பன்னெண்டுக்கு வரும்போது உங்க பிரைட் அதிகமாக்குவார். ஒரு ரூபா செலவு பண்ணாலும் தெண்ட செலவா இருக்காது, நல்ல செலவா இருக்கும். இதுல வந்து ராகு எட்டாம் இடத்துக்கு வரார். அஷ்டம ராகு, தில்லு அதிகமா இருக்கும். தில்லு பயத்தை வெல்ல முடியும். ஓவர் தில்லு உடம்புக்கு ஆகாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் வீட்டுக்கு கேது வருகிறார். உடல் நலத்துல கவனம் தேவை. ஏன்னா தில்லு அதிகமாகும் போது, சந்தோஷம் அதிகமாகும் போது, நம்ம கொஞ்சம் ஒர்க் அதிகமாகும் போது வருமானத்தை செலவு பண்ணி தான் ஆகணும். அப்ப என்ன பண்ணும், உடம்ப மெயின்டைன் பண்ணாம விட்டுருவோம், மெயின்டைன் பண்ணிக்கணும்.
இன்னொன்னு, சில பேர் பேச்செல்லாம் காதுலயே வாங்கக்கூடாது. ஏன்னா கேது ரெண்டுக்கு போய் உட்கார்றாரு. ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சில பேர் பேச்சு, முக்கியமா குடும்பத்துல எவனாவது பேசினாலும் காதுலயே வாங்கக்கூடாது. உறவுகாரன் பேசுறது சுத்தமா எடுத்துக்கூடாது. ஆபீஸ்ல பேசுறது சுத்தமா எடுத்துக்கூடாது. ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசட்டும். பேசும் பொருளாக இருக்கிறத விட நம்ம வந்து பேசுற அளவுக்கு தகுதியா இருக்கும் பாத்தீங்களா, இதுவே பெரிய விஷயம். என்னைக்குமே நான் சொல்லுவேன், கமெண்ட் செக்ஷன் அதிகமாக அதிகமாக தான் நம்ம லைஃபே நல்லா இருக்கும். நம்மளை யாருமே கண்டுக்காம போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம லைஃப் நல்லா இருக்காது. அதனால கடகத்திற்கு இது ஒரு விழிப்புணர்வோட விஐபி ஆகக்கூடிய நேரம். திக்குமுக்காட போறீங்க. முருகபெருமானுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல்லா கிடைக்கும். இந்த கிரகம் மூன்று கிரக பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சிம்மம், சிம்மத்தை பொறுத்தவரை சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடம், அட்டமம் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டமம்னா எட்டாவது இடம். இந்த எட்டாவது இடத்துக்கு சனி வர்றதுனால உங்கள் மைண்டுக்குள்ள இது வரைக்கும் யாரை நம்பணும், ஏதோ ஒரே ட்ராக்ல போன நீங்க எட்டுல வரும்போது இனிமே இந்த ட்ராக் எல்லாம் செட் ஆகாது, நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிறோம், உலகம் மாறி போயிடுச்சு, நாம இன்னும் மாறாம இருக்கிறோம், இனிமே உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறுவோம்னு நீங்க மாறக்கூடிய நேரம். உங்களுடைய என்ன சொல்லுவாங்க, எல்லா கணக்கையும் அழிச்சிட்டு புது கணக்கு போட போறீங்க. ஒவ்வொரு மனுஷனுடைய நாடி துடிப்பை புடிஞ்சு அதுக்கு பிறகு உங்க வாழ்க்கை ஆரம்பிக்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு சக்சஸ்ஃபுல் டைம், ஃபண்டமெண்டல் நம்ம ரைட்ஸ் எல்லாம் உருவாக்குற நேரம், பேஸ்மட்டத்தை உருவாக்குற நேரம். சனி சப்போர்ட் பண்ண போறார் குருவின் அருளால. ஏன்னா குரு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பதினோராம் வீட்டுக்கு வர்றார், லாபஸ்தானம். ஒரு ரூபா பணம் வந்தாலும் அந்த பணத்தை பார்த்து செலவு பண்ற நேரம் பண்ண போறீங்க. அதே மாதிரி சர்க்கார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லாபம் கிடைக்க போகுது. ஒரு முதலீடு ஏதாவது போட்டீங்கன்னா அதுல நல்ல லாபம் கிடைக்க போகுது. எக்ஸாம் ஏதாவது எழுதுனீங்கன்னா அந்த எக்ஸாம்ல நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அப்ப சிம்மத்துக்கு குருவின் அருளால பர்மனன்ட் வருமானம் வருவதற்கு வழி கிடைக்க போகுது. இது ஒரு பக்கம். ராகு கேது ஏழாம் இடத்துல இந்த ராகு வராரு. நமக்கு சப்போர்ட்டா யாரு இருக்கிறாங்க, ஆப்போசிட்டா யாரு இருக்காங்கன்னு நம்மளை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வார்த்தைகளையும் செலவுகளையும் பார்த்து செலவு பண்ணுவதற்கான பிளான் போட்டுப்பீங்க. உங்களையே கரெக்டா ஒரு தனக்கு ஒரு அணை போட்டுப்பீங்க. கேது பகவான் ஜென்மத்துக்கு வரார், ரொம்ப ஞானம் வரும். ஆனா என்ன ஒண்ணு, பழைய மாதிரி இல்லாம இப்ப அப்டேட்டுக்கு நீங்க வந்துட்டீங்க. அப்படிங்கிறதுனால யாரையும் சந்தேகப்படணும்னு அவசியம் இல்லை, ஆனா யாரையும் நம்பக்கூடாது. இது நல்லா கவனிக்கணும். ரெண்டும் ஒரே வார்த்தை மாதிரி தெரியும். சந்தேகப்படக்கூடாது யாரையும், ஆனா யாரையும் நம்பக்கூடாது. அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணிட்டு ஓகே பண்ணிடணும். இதுதான் கேது இப்ப கொடுக்க போறார். முழு ஞானம், இந்த புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்தக்கூடிய நேரம். இல்லைன்னா இந்த நேரம் பார்த்து யாராவது நமக்கு சாம்பிராணி போட்டான்னா எல்லாத்துக்கும் நம்ம ஓகே பண்ணிடுவோம். சாம்பிராணினா துதி பாடுறது. எவனா ஜால்ரா போட்டானா நம்ம ஓகே பண்ணக்கூடாது. ஜால்ரா போடுறான்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மூணு கிரக பயிற்சிகளும் சிம்மத்தை தலை சிறந்த நிபுணர் நிபுணர்களாக மாத்த போகுது. உங்களை புது வழியில உங்களை ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க போகுது இந்த மூணு பயிற்சிகளும். முத்தாய்ப்பா சமயபுரம் மாரியம்மனை, அம்பாள் தான் உங்களுக்கு எல்லாமே. வராகி, சமயபுரம் மாரியம்மன், இவங்களை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். kanni raasi, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றார். கண்டகச்சனி. கண்டகச்சனி அப்படின்னும் போது நமக்கு பயம் வரும், உள்ளூர ஒரு பயம் வரும். எல்லாரும் பயமுறுத்தலாம், அவ்வளவு பயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்க என்னதான் டிராவல் பண்ணாலும் சொல்லுவாங்க, நான் என்ன ஸ்பீட்ல போனாலும் நான் நிதானமா தான் போவேன்னு சொல்லக்கூடியவர்கள் kanni raasi. எங்க ஊர்ல ஒருத்தர் இருப்பாரு, அவர் ரொம்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். ஆனா எவ்வளவு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலுமே தெளிவா பேசுவார். நான் சொல்லுவேன், சார் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது முதல்ல தப்பு, ஆனா நீங்க ஏன் சாப்பிட்றீங்க அப்படின்னுவார். நான் சாப்பிட்டா நீ கண்டுபிடிச்சிரு, நீ என்ன சொல்லுவ நான் கேட்க அப்படின்னுவார். உண்மையிலே அவரை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப எந்த போதையும் தலைக்கு ஏறாதவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அது பணமா இருக்கட்டும், எந்த விதமான இதை நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப இந்த கண்டக சனி, சனி எந்த விதத்திலையும் காலி பண்ண, அந்த சனி வந்து கன்னிராசி காலி பண்ண மாட்டார். இது நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நிறைய கண்டக சனின்னு பயந்துடாதீங்க. எந்த போதையும் தலைக்கு ஏறாது உங்களுக்கு. என்ன எவ்வளவு பெரியவங்க பாராட்டினாலும் அவன் பாராட்டுறான் தெரியும் அவனை பத்தி எனக்கு, ஒரு காரியத்துக்காக நிக்கிறான் அப்படின்றத உங்க மைண்டு செட் பண்ணிடும். இந்த கண்டக சனினால் லாபம் தான். பல பேரை புரிஞ்சுக்க போறீங்க. குரு பகவான், இந்த குரு பகவானுடைய ஆற்றல் அது இன்னும் கொஞ்சம் அசுர வளர்ச்சியை நமக்கு குரு கொடுக்க போறார். குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார். பாதகங்கள்லாம் இல்லாம சப்போர்ட் பண்றார். எப்படின்னா நம்மளுடைய பலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம். பத்தாவது வீடு, உங்களுக்குன்னு ஒரு பலம் இருக்குல்ல, இதை காட்டணும். நீங்க என்ன பிசினஸ்ல இருக்கீங்க, என்ன ஆசைப்படுறீங்க, அதை இப்ப இறங்குங்க, சக்சஸ் ஆவீங்க. இதுல ராகு கேது, இந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டுக்கு வருகிறார்.
நமக்கு சப்போர்ட், பண சப்போர்ட், எது இருந்தாலும் பணம் வேணும் இல்லையா, லட்சுமி கடாட்சம் வேணும் இல்ல, இதையெல்லாம் இப்போ ராகு உங்களுக்கு கொடுக்க போறார். கேது பகவான் பாருங்க, கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பார். செலவு அள்ளி விடுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பேலன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். குரு உங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ராகு மூலமாக பணத்தை கொடுத்து கேது மூலமா உங்களை கரெக்டான கணக்கு போட வைப்பார். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா உங்களை சப்போர்ட்டிங்கா பிளானட்ல கொண்டு போகுது. அதனால பயமே வேணாம். வீரதீரமா தைரியமா எழுந்து நடங்க. உங்க விடாமுயற்சி சக்சஸ் ஆகும். இந்த மூணு கிரக பயிற்சி உங்களுக்கு முழு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க விநாயகர் பெருமான தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு காரியத்தை ஆரம்பிங்க. விநாயகர் எல்லாத்திலையும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பார், சக்சஸ். துளாராசி, துளாராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த சனி பகவான் அஞ்சுல இருந்து ஆறுக்கு போறார். உறவுகள்கிட்ட உலகத்துக்கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும், இதை தாண்டி போகக்கூடாது. நமக்கு அழகு இருந்தாலும் அறிவு இருந்தாலும் வசதி இருந்தாலும் நம்ம இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கட்டுக்கோப்போட வாழக்கூடியவர்கள். இந்த கட்டுக்கோப்பை இன்னும் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு யோகத்தை கொடுத்தவர் சனி பகவான். சில உறவுகள் உண்மை தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் எப்பேற்பட்ட கெட்டவர்களையும் நல்லவர்களாக மாத்திருக்கீங்க. எப்பேற்பட்ட கெட்ட விஷயங்களையும் நல்ல விதமாக மாத்தி கொடுத்தார் சனி பகவான். இப்ப ஆளுமை திறனை கொடுக்க போறார். உங்களுக்கு ஆறாவது வீடு, கொஞ்சம் கடன் சுமை அதிகரிக்கும். ஆனா கடனை அடைச்சிருவீங்க. கடன் அதிகரிக்கும், கடனை அடைக்கிறதுக்கு பிளான் போடுவீங்க. அப்போ உங்களை உங்களை நம்பி பணம் கொடுப்பாங்க. பேங்க்ல லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கறதுக்கு தயாராகுவாங்க. அப்போ உங்களோட திறமை, உங்களுக்கு தனிநபருடைய கௌரவம் உயரக்கூடிய நேரம் சனியினால. குரு சும்மா இருப்பாரா? அஷ்டமத்துல இருந்தார். அவர் ஒன்பதாம் இடத்துக்குள்ள வர்றார், நைன்த் பிளேஸ். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஓஹோன்னு நம்மளை உயர்த்த போறார். ஏன்னா தனிநபருடைய கௌரவம் உயரும் பொழுது மனுஷனுக்கு கண்டிப்பா பதவி கிடைச்சிரும். ஏதாவது பதவி இழந்திருந்தா பதவி கிடைக்கும். சார் பதவியே இது வரைக்கும் நான் பார்க்கல சார், தான் கண்டிப்பா பதவி கிடைக்கும். ப்ரொமோஷன் என்னைக்குமே இந்த காலத்துல டீ ப்ரொமோஷன் வராது, ப்ரொமோஷன் தான் நம்பலாம். உங்க மேல இருக்கிற கேஸ் எல்லாம் கோர்ட்ல சம்பந்தப்பட்ட கேஸ் பிரச்சனைகள் இதெல்லாம் தவிடுபடி ஆயிடும். நீங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க இனிமேல் ராஜா மாதிரி எழுந்து நடக்கலாம். குடும்ப கௌரவம் உயரும். குரு சப்போர்ட் பண்றார். ராகு கேதுல ராகு உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சும்மா இருக்க விடாம மற்றவங்களுக்கு செலவு பண்ண வச்சிருவார். பார்த்து செலவு பண்ணுங்க. நீங்க இறக்க குணம் வேற, எதுக்கு பண்றோம்னு பார்த்து செலவு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுத்தது நீங்க விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு பக்கம் கேது பணம் கொடுக்க போறார்.
ஆமா, வருமானத்தை அதிகமா ஆக்குவார், நிறைய லாபத்தை கொடுப்பார், ஜாக்பாட் அடிக்கும். ஏதாவது நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு பணம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரம் ஒரு நல்ல சான்சஸ். ஆனா இந்த நேரம் நிறைய நட்பு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். புதுசு புதுசா முகங்களுக்கெல்லாம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த புது முகத்தை எடுத்து வச்சு படம் எடுத்த டைரக்டருக்குள்ள சில பேர் சக்சஸ் ஆவாங்க, சில பேர் கஷ்டமாயிடுவாங்க. காரணம் என்னன்னா கதைக்களத்தை நம்ப மாட்டாங்க, புதுமுகத்தை நம்பிடக்கூடாது. கதைக்களத்தை நம்பி புதுமுகத்தை வைக்கலாம், சக்சஸ். அப்ப என்ன பண்ணணும், நீங்க புதுசா ஒருத்தவங்களை பார்த்து செலவு வந்தா செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களால ஏதோ காரியம் நடக்குமான்னு பார்த்து செலவு பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு சக்சஸ் இந்த டைம். ஆக இந்த மூன்று பெயர்ச்சிகள் துளாராசிக்கு கௌரவத்தை உயர்த்தும், பணத்தை கொடுக்கும், தெய்வீக சிந்தனையை கொடுக்கும், சமூகத்துல நல்ல கௌரவத்தை ஏற்படுத்த போது. இந்த நேரம் என்ன பண்ணலாம், சுதர்சன மகாவிஷ்ணுவை தான் அதிகமா வழிபாடு பண்ணணும். சுதர்சன மகாவிஷ்ணு சக்கரத்தாழ்வார தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, திருஷ்டி பற்றும். அதுக்காக தான் சொல்றேன், நிச்சயம் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.